யா நமஸ்காரங்க ஐயா.
ஐயா நமஸ்காரம்.
ஐயா நமஸ்காரம், வணக்கம் ஐயா.
கேக்குதா ஐயா?
ஆ
நல்லா இருக்கு.
ஐயா வணக்கம் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு முதல்ல எதை பார்க்கலாம் ஐயா? இதை ஆனந்த வாணி பார்த்துடலாமா?
ஆ ஆனந்தவாணி பார்த்துடலாம் ஐயா. ஆ
ஓகே, சரிங்க. இது ஆங்கில பதிவு வச்சிருக்கீங்களா?
ஆ
ஒரு தடவை நீங்க படிச்சுட்டீங்கன்னா நான் தமிழ்ல கொடுத்துட்றேன்.
ஆ இதை பாருங்க, நான் படிச்சேன் ஐயா. ஐயா.
சரிங்க.
Anandavani two zero two five.
Yeah.
If at all anybody or anything is to be blamed, it is the reflecting plate. The unit mind, a reflecting plate of the unit mind. Pleasure and pain are enjoyed and endured in that very unit mind. So, Brahma, in spite of being very intimately associated with the unit entities, does not become involved in any way with their pleasure or pain. And yet, he has been constantly showering the boundless kindness for the welfare of each and every microcosm, whether the, the minor, minutest or the mightest, or even the unspecified, without discrimination or reservation or time consideration. His compassion is limitless. Shri Sri Anandamurthy.
இப்போ அந்த ஆங்கில பதிவினுடைய தமிழாக்கத்தை பார்த்துடலாம் முதல்ல. ம்
ஆ சரிங்க, அது என்ன பார்த்தோம்.
ஸோ ஆங்கில அந்த இதை வந்து ஒரு ஒரு சென்டென்ஸாக கொஞ்சம் படிக்க, ஒரு சென்டென்ஸை படிங்க, அப்படி தமிழில் சொல்கிறேன். அப்போ கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸை வந்து படி.
ஆ சரி, ஆ படிக்கிறேங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் வந்து if at all anybody or anything is to be blamed, it is the reflecting plate of the unit mind.
Okay, so அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, குறை சொல்லணும் அப்படின்னு நினைச்சா, அதாவது யாரையாவது அல்லது எதையாவது குறை சொல்லணும் அல்லது குற்றம் சாட்ட வேண்டும் என்றால் அது யாரை சொல்லணும் அப்படின்னா, இந்த உலகத்துல பிரதிபலிக்கின்ற தட்டாக இருக்கின்ற மனித மனதைத்தான் குற்றம் சாட்ட வேண்டும். ஸோ இதுக்கு முதல்ல இந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸுக்கு நம்ம விளக்கத்தை பார்த்துடலாம்.
இப்போ இந்த மனித ஜீவன் என்பதும் மனித மனம் என்பதும் இப்ப இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பரமபுருஷனுடைய ரிஃப்ளெக்ஷன்ஸ் இல்லையா?
ம்.
அதாவது அவர் வந்து ஒரு ஒரிஜினல் ஃப்ளவர் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா எடுத்துக்காட்டுக்கு, இப்போ அவருடைய ரிஃப்ளெக்ஷன்ஸ் எல்லாம் இங்க என்ன பாருங்க, பிரதிபலிக்கின்ற தட்டாக இருக்கின்ற மனித மனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. The reflecting plate of the human mind என்று. அப்போ இதெல்லாம் எங்க பிரதிபலிக்குது, எங்க வந்து அந்த ஒரிஜினல் ஃப்ளவர் எதுல பட்டு அது பிரதிபலிக்குதுன்னா, இந்த ஹியூமன் மைண்டில் ஒரு ஒரு மைண்டும் அது வந்து ஒரு ரிஃப்ளெக்டிங் பிளேட் மாதிரி. அதுல இப்போ சுத்தியிலும் ஒரு ஒரிஜினல் ஃப்ளவர் இருக்கு, அதை சுத்தியிலும் நம்ம நிறைய ஒரு ரிஃப்ளெக்டிங் மிரரை நீங்க வச்சீங்க அப்படின்னா அந்த ஒரு ஒரு ரிஃப்ளெக்டிங் மிரர்லையும் அதனுடைய இமேஜ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். உண்மைதானே?
ம்.
இப்ப நீங்க வந்து ஆயிரம் இருக்கட்டும், ரெண்டாயிரம் இருக்கட்டும், எத்தனை அந்த மிரரை வச்சாலும் அந்த ஒரிஜினல் ஃப்ளவர் ஒன்று தான். ஆனா அதனுடைய ரிஃப்ளெக்ஷன்ஸ் வந்து எல்லா மிரர்லையுமே தெரியும். அப்போ ஒரிஜினல் என்பது ஒன்று தான், ரிஃப்ளெக்ஷன்ஸ் வந்து எத்தனை அங்க தட்டு இருக்குதோ, எத்தனை அந்த ரிஃப்ளெக்டிங் பிளேட்ஸ் இருக்குதோ அத்தனையிலையும் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போ இங்க ஹியூமன் மைண்டை வந்து ரிஃப்ளெக்டிங் ஒரு பிளேட்டாக இங்கே சொல்லப்பட்டிருக்குது. அதாவது அங்க பரமபுருஷன் ஒரு ஒரு ஜீவனையும் அந்த மனதினுடைய தட்டிலையும் அவன் ஆத்மாவாக. இப்போ ஒரிஜினல் வேற, ரிஃப்ளெக்ஷன் வேற. ஒரிஜினல் என்பது ஒன்று இருக்கு, இப்ப நகல் என்பது இருக்குல்ல, ஒரிஜினல் நகல் இல்லையா, அப்படிதான் சொல்லுவோம். அப்ப ஒரிஜினலுடைய குவாலிட்டி வேற, ரிஃப்ளெக்ஷனுடைய குவாலிட்டி வேற. ஆனா பார்க்கறதுக்கு ஒத்த ஒத்த ஒத்ததாக தெரியும் பார்க்கறதுக்கு. அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து இப்போ ஒரு ரிஃப்ளெக்ஷனை வந்து ஒரிஜினல் ஃப்ளவர்னு சொல்ல முடியுமா நம்மள? ஒரிஜினல் ஃப்ளவர் ஒன்று தான் இருக்கு, அதை சுத்தியிலும் ரிஃப்ளெக்டிவ் பிளேட்ஸ் இருக்கு. ஒரு ஒரு பிளேட்லையும் அது ரிஃப்ளெக்ட் ஆகிருக்குது. அந்த ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கிற பிளேட் அந்த அந்த ஃப்ளவரை நம்ம அது வந்து ஒரிஜினல் ஃப்ளவர்னு நம்மளால சொல்ல முடியுமா?
முடியாதுயா.
ஆனா அதே ஃப்ளவர், அதே கலர்ஸ், அதுல என்னென்ன இருக்கோ அத்தனையும் இங்க ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குது. ஆனா இது ஒரிஜினல் இல்ல, அதனுடைய நகல். அந்த ஃப்ளவர்னுடைய நகல் தான் இது, வேற ஏதோ ஒரு உருவம் அங்க தெரியல. அப்போ இது நகல், அது ஒரிஜினல். அதனாலதான் அது பரமாத்மனா இருக்குது, இது ஜீவாத்மனா இருக்குது. சோ இந்த பிளேட்ல இந்த மைண்ட் ரிஃப்ளெக்ட் ஆகிறத நம்ம ஜீவாத்மான்னு சொல்றோம். இப்படி ஒரு ஒரு அந்த தட்டுலையும் ரிஃப்ளெக்டிங் பிளேட், அதாவது ஹியூமன் மைண்ட்லயுமே அந்த பரமாத்மன் ரிஃப்ளெக்ட் ஆயிட்டு இருக்கான். ஆனா அது பரமாத்மன் இல்ல, அவனுடைய ஒரு ரிஃப்ளெக்ஷன், அதுக்கு பேரு ஜீவாத்மன் பேரு. இப்ப என்ன பண்ணணும்னா அந்த ரிஃப்ளெக்ஷன் இது வந்து நீங்க அந்த பரமபுருஷனோட பரமாத்மன் அந்த ஒரிஜினல் ஃப்ளவரோட போய் அது வந்து மெர்ஜ் ஆயிடுச்சுன்னா மேற்கொண்டு ரிஃப்ளெக்ஷன் அங்க இருக்குமா?
இருக்காது.
இருக்காது.
அந்த ஜீவாத்மன் என்ன ஆகும்?
பரம்பரோட கலந்துரும்.
பரமாத்மா.
பரமாத்மன் ஆயிடும். ஸோ இதுதான் டிஃபரன்ஸ். அந்த டிஸ்டன்ஸ் இருக்குது, ரிஃப்ளெக்ஷனா இருக்கு, அதனாலதான் அது ஜீவாத்மாவும் இருக்குது. ஸோ அந்த டிஸ்டன்ஸை வந்து நம்ம குறைக்கிறது எதை மூலமானா சாதனை மூலம் பண்றோம். பட் அந்த மேட்ரு இங்க தேவையில்லை. ஆனா இந்த ரிஃப்ளெக்டிங் பிளேட்டா இருக்கிறதுக்கு ஹியூமன் மைண்டு அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ரிஃப்ளெக்ஷன்ல அந்த பிளேட்ல என்ன தெரியுது அப்படின்னா அந்த ஒரிஜினல் ஃபிளவர் பரமாத்மனோட ரிஃப்ளெக்ஷன் இது தெரியுது. ஆனா அது பரமாத்மன் இல்லை, அவரோட ரிஃப்ளெக்ஷன். அதனாலதான் அதுக்கு பேர் ஜீவாத்மன். கிளியரா இருக்கா இந்த வரலும்?
ம்.
அப்போ இது ஒரிஜினல் இல்லை.
சரி தாதா.
அந்த ஒரிஜினல் வந்து எப்பயுமே எந்த குறைகளும் இல்லாதது. பரமபுருஷன் குறைகள் உடையவனா? அவகிட்ட ஏதேனும் குறைபாடு இருக்கானா?
இல்லை.
ம்.
ஆனா இந்த ஜீவாத்மாவோட இது மைண்டில், இந்த ஹியூமன் மைண்டு, அதனோட ரிஃப்ளெக்ஷன் தெரிகின்ற இந்த ஹியூமன் மைண்டுக்குள்ளார நிறைய இம்பர்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது இல்லையா? சரி, இந்த ரிஃப்ளெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கிற ஏரியா எதுன்னு பாத்தீங்கன்னா எல்லை.
ஆமா.
அவன் வந்து இப்ப நாம இந்த எல்லா படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சம், இந்த மனிதன் வாழுகின்ற இந்த பிரபஞ்சம் மூன்று இந்த சார்பியல் காரணிகளுக்கு உள்ளாரதான் இவன் வாழ்ந்துட்டு இருக்கான். இந்த சார்பியல் காரணிகள் என்று சொல்லும் போது த ரிலேட்டிவ் ஃபேக்டர்ஸ் என்று சொல்வார் பாபா. அப்ப இந்த சார்பியல் காரணிகள் என்னென்ன ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்திருக்கோம். சார்பியல் காரணிகள் இந்த மூன்றுல இருந்து மனிதன் தப்பவே முடியாது. இந்த மூன்று தான் அவனுடைய காரண காரியங்களுக்கு விளைவாக, பதிலடியாக, அவனுடைய வினைப்பயன்களுக்கு ஏற்றவாறு அவனை சிக்க வைக்கின்ற ஒரு மூன்று காரணிகள். இந்த காரணிகளுக்குள்ளார அவன் இருக்கிற வரையிலும் இந்த பிரபஞ்சத்தை, இந்த உலகத்துலதான் படைக்கப்பட்ட எல்லைக்குள்ளதான் அவன் இருந்தாகணும். என்ன அந்த மூன்று காரணிகள்?
காலம்,
இடம், நபர்.
மனவாக்கர்மம்.
இடம், நபர்.
நபர். அப்போ இந்த மூன்று காரணிகள், இந்த காலம் என்பது பாருங்க, படைக்கப்பட்ட பிரபஞ்சத்தினுடைய எல்லைக்குள்ளதான் காலம் என்பது.
இடம், பொருள், ஏவல்.
அங்கதான் நாம இருக்கோம், நம்மளுக்கு தான் காலம் என்ற ஒன்று இருக்கு. ஆனா இந்த எல்லையை தாண்டி இருக்கிறான் அவன். இந்த தாண்டி இருக்கிற அவனுக்கு காலம் என்ற ஒன்று இருக்கானா? அவனுக்கு இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு அவனுக்கு இருக்கானா? இல்ல காலத்துக்கு ஏற்றவாறு அவனுடைய தோற்றம் என்பது அந்த நபர் என்ற இது வந்து மாற்றம் அடைகிறதா என்ன? இல்லவே இல்லை. அப்போ இந்த படைக்கப்பட்ட பகுதி என்று வந்துட்டாவே இந்த காலம், இடம், நபர் என்ற இந்த மூன்று காரணிகள் இருக்கிறது. அப்போ இதனாலதான் இந்த எல்லைக்குள்ள இருக்கிறவர்களும் ஒரு மனுஷன் வந்து இம்பர்ஃபெக்ஷனா தான் இருப்பான்.
அவன் பர்ஃபெக்டா ஆயிட்டானா இந்த எல்லைக்குள்ள இருக்க மாட்டான், இந்த எல்லையை தாண்டி அந்த எல்லைக்குள்ள போயிடுவான். கரெக்டா புரியுதுல பிலாசபி? அதை தாண்டறதுக்கு தான் நம்ம சாதனா. அப்ப இங்க வந்து அதனாலதான் இங்க வந்து குறைகள் இருக்குது, எதையாவது ஒண்ணு குற்றம் சாட்டணும் அப்படின்னா பரமபுருஷனை குற்றம் சாட்ட முடியாது. நீங்க இந்த மனித மனம்தான் இந்த குறைபாடுகள்லாம் காரணமா இருக்குது. அப்போ யாரை குறை சொல்லணும்? பகவானை குற்றம் சொல்லணுமா இல்ல மனித மனதை குற்றம் சொல்லணுமா?
மனித மனம்தான்.
மனித.
அவ்வளவுதான். இதுதான் இந்த இதுல வந்து பாபா சொல்ல வர விஷயம். அப்போ இந்த படைக்கப்பட்ட பிரபஞ்சத்துல நீங்க யாரையாவது குற்றம் சொல்லணும்னா மனித மனதை தான் சொல்லணும், பரமாத்மானு சொல்ல முடியாது என்பதுதான் இந்த வரியில இருக்கிறது. அடுத்த சென்டென்ஸ் படிங்க இங்கிலீஷ்ல.
Pleasure and pain are enjoyed and endured in that very unit mind. So Brahma, in spite of being very intimately associated with the unit entities, does not become involved in any way with their pleasure and pain. And yet he has been constantly showering his boundless kindness for the welfare of each and every microcosm. அது நீண்டுகிட்டே போதியா? ஒரே வார்த்தை ரொம்ப நீண்டுட்டு போகுது.
ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இங்க குறைபாடு என்பது மனித மனதில் தான் இருக்குதே ஒழிய இறை மனதில் இல்லைன்றது இங்க ஒரு தெளிவாயிட்டோம். இந்த இன்பமும் துன்பமும் அந்த மனதால் தான் அனுபவிக்கப்படுகின்றன. எந்த மனதால்? மனித மனதால்.
மனித மனதால்.
மனித மனித மனதால்.
இறை மனதால் வந்து இன்பமும் துன்பமும் அனுபவிக்கப்படுவதில்லை. அவனுக்கு இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது. ஏன்னா அந்த மூன்று காரணிகளை தாண்டி அவன் இருக்கிறதுனால இந்த காரணிக்குள்ள இருக்கிறவனுக்கு தான் இன்பம் என்றும் துன்பம் என்றும் எல்லாமே வருது. அப்போ இந்த இன்ப துன்பம் என்ற ஒன்று வந்து இந்த மனித மனதினால் தான் அனுபவிக்கப்படுகின்றன. பிரம்மம் அந்த மனித மனதோடு மிக நெருக்கமாக தொடர்பை கொண்டிருந்தாலும், இப்ப பிரம்மா வந்து பிரம்மம் இருக்கிறது பரமபுருஷன் வச்சுங்களேன். பரமபுருஷன் ஒவ்வொரு மனித மனனோடும் மனதோடும் நெருங்கிய தொடர்பை வைத்திருக்காரு இல்லையா? நெருங்கிய தொடர்பு இருக்குது. அவரையும் அதாவது ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் பிரிக்க முடியாது. இங்க ரிஃப்ளெக்ஷனா இருந்தாலும் அதனுடைய நகல் தான் இது. அதுல அந்த மைண்டு தான் அங்க பிளேட். ஆக்சுவலா நடுவுல பாத்தீங்கன்னா அந்த பிளேட் இல்லைன்னாக்கா, இந்த மைண்டுன்ற ஒன்று இல்லைன்னா பிளேட் இருக்கிறதுனால தான் ரிஃப்ளெக்ஷன் தெரியுது. கரெக்டா இல்லையா? ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு ஒரு மீடியம் அங்க இருந்தாதான் ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்ப மீடியம் என்று ஒன்று இல்லைன்னா ரிஃப்ளெக்ஷன் அங்க இருக்காது. அதுல இருக்க ரிஃப்ளெக்ஷன் மெர்ஜ் ஆயிடுது. ரிஃப்ளெக்டிங் பிளேட் எடுத்துட்டீங்கன்னா அதுல இருக்க ரிஃப்ளெக்ஷன் இது வந்து ஆப்ஜெக்ட் வந்து ஒரிஜினல் இதோட மெர்ஜ் ஆயிடும். அதுல இருந்து வெளியில தெரியறது அதோட மெர்ஜ் ஆயிடும், வேற எங்கேயும் போய் மெர்ஜ் ஆகாது.
அப்போ இந்த ரிஃப்ளெக்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த மைண்டு மட்டும்தான் இந்த இன்ப துன்பத்தை அனுபவிக்கின்றன. ஆனா அத்தகைய மனதோடு இந்த பிரம்மமானது பிரம்மமானது மிக நெருக்கமாக தொடர்பு வைத்திருக்கிறது. ஆனா அது துன்பத்தை அனுபவிக்குதா? மிக நெருங்கிய தொடர்போடு ஜீவாத்மாவாக அவர் தான் ரிஃப்ளெக்ஷன்ல இருக்காரு.
இல்லை.
ஆனா அந்த ஜீவாத்மா வந்து இன்ப துன்பத்துல பங்கெடுத்துக் கொள்ளுகிறதா?
இல்ல இல்லையா?
இல்ல,
ஜீவாத்மா தான் பண்ணும்.
ஜீவாத்மா அது பங்கு கொள்வதே இல்லை. பாருங்க, இப்ப வந்து நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு அவரு சும்மாவும் இருக்கல. அதுதான் அங்க வந்து சொல்றாரு. இருந்த போதிலும் இந்த இன்ப துன்பத்தை அனுபவிக்கின்ற இந்த மூன்று காரணிகளுடைய எல்லைக்குள்ளாக இருக்கிற அந்த ஒவ்வொரு ஜீவாத்மாவோடும் அவர் நெருங்கிய ஒரு தொடர்பை வைத்திருக்கிறாரு. அந்த இன்ப துன்பத்தை ஆனா மனித மனதினுடைய அந்த ஜீவ மனதினுடைய இன்ப துன்பத்துல அவர் பங்கு கொள்றதும் இல்லை. ஆனாலும் அவர் என்ன செய்யறாரு பாருங்க, அவர் ஒவ்வொரு ஜீவன்களின் நலனுக்காகவும், அது மிகச் சிறியதோ அல்லது மிகப்பெரியதோ, அது அற்பமான ஜீவனாக இருக்கட்டும் அல்லது அது மிகப்பெரிய ஒரு ஜீவனாக இருக்கட்டும், என்ன செய்யறாரு? அல்லது அடையாளமே காண முடியாத ஜீவன்களாகவோ, இப்ப பெருசு சின்னது இல்லை, இந்த ரெண்டுமே இல்லாம அடையாளமே தெரியாத கண்ணுக்கே புலனாகாத சில கா இதெல்லாம் இருக்குது இல்லையா, ஜீவன்கள்லாம் இருக்கு இல்லையா, எத்தனை உயிர் ஜீவிகள் இருக்கின்றன கண்ணுக்கு புலன்களுக்கு தெரியாம. நாம வந்து நோய் கிருமிகளை மட்டும் பேசுறது இல்லை, என்லைட்டன் ஆன ஜீவன்களும் கண்ணுக்கு தெரியாத ஜீவன்களாகவும் இருக்கின்றன. ஆகவே என்ன சொல்றாருன்னா, ஆனா ஒவ்வொரு ஜீவன்களின் நலனுக்காகவும் என்ன நலன் அவர் கொடுக்கிறாரு? அது பிசிக்கலா இருக்கட்டும், சைக்கிக்கா இருக்கட்டும், ஸ்பிரிச்சுவலா இருக்கட்டும், அல்டிமேட் கோல் என்னன்னா அவங்க எல்லா நலன்களும் கொடுத்து அவங்கள தன்னை நோக்கி அந்த ரிஃப்ளெக்டிங் பிளேட்டை எப்படி அவங்க ரிமூவ் பண்ணுவாங்க, எப்படி ரிமூவ் பண்ணுனா மறுபடியும் நம்மளோட மெர்ஜ் ஆவாங்க அப்படின்றதுக்கான அத்தனை உதவிகளையும் அவர் செய்யறார் அந்த நலனுக்காக. ஒரு ஒரு ஜீவனுக்கும் அது சிறுசு பெருசு, இது உபயோகம் உள்ளது உபயோகமற்றது, அது அற்பமானது அப்படின்ற பாரபட்சமே இல்லாம அவரு எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம, அல்லது ஒரு அது ஒதுக்கீடுன்னு சொல்றோம்ல, ரிசர்வேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே பாரபட்சம் இல்லாம காலம் அப்படின்ற பேதமின்றி நம்ம வந்து ஃபியூச்சர்ல பண்ணிக்கலாம் இவனுக்கு நல்லது, அந்த கால பேதம் இப்ப பண்ணலாம் அப்புறம் பண்ணலாம் அப்படின்ற அந்த பேதம் கூட இல்லை. எப்பெல்லாம் ஜீவன்களுக்கு அந்த உதவி தேவைப்படுதோ அதை அப்பவே உடனடியாக காலபேதமின்றி அப்படின்னா அவன் உடனடியாகவே அப்பப்ப அப்பப்ப அவனுடைய இதுக்கு என்னென்ன நலனுக்கான இது உதவி தேவையோ அதை வந்து தன்னுடைய அளவில்லாத அன்பை அவனுடைய கருணையின் கால காரணமாக தான் அந்த எல்லா ஜீவன்களுக்கும் அந்த இன்ப துன்பத்தில் அவன் பங்கேற்கவில்லை என்றாலும் அந்த தனிமனம்தான் அவங்களுடைய அந்த துன்ப இன்பத்துகளுக்கு காரணமாக இருந்தாலும் நீ செஞ்சதை நீயே அனுபவிச்சுக்க அப்படின்னு சொல்லி விடுறதில்லை அவர். அந்த ஜீவன்களுக்கான அந்த முன்னேற்றத்துக்கான எல்லா இதையும் வந்து அவரு தன்னுடைய அன்பினால அவரு இடைவிடாத பொழிந்து கொண்டே இருக்கின்றார். அத்தகைய அவருடைய கருணை அளவில்லாதது. அப்போ மனித ஜீவன்கள் என்பது எத்தகைய ஒரு ஃபார்ச்சுனேட், அதிர்ஷ்டவசமான ஜீவன்களாக தான் நாமெல்லாம் இருக்கிறோம். ஆகவே இந்த இறைவன் மீது நாம் குறைபட்டுக் கொள்வது, இறைவனை குற்றம் சொல்வது, இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறனே இது உன் கண்களுக்கு தெரியா, இப்படின்லாம் இறைவனை குறை சொல்லுகின்றவர் இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே ஒன்னு குறை சொல்லணும் தான் மனித மனம்தான் அதற்கு காரணம். அவன் இந்த மனித மனம்தான் எந்த துன்பங்களுக்கு அனுபவிக்கிறது காரணமாக இருக்கிறது. அப்படி இருந்தும் அந்த மனித ஜீவ மனதோடு மிக நெருங்கிய தொடர்புடைய அவர் என்ன பண்றாருங்க, அந்த ஜீவனுடைய முன்னேற்றத்துக்கான அனைத்து நலன்களையும் தன்னுடைய கருணையினால் இடைவிடாது அவர் அளவில்லாமல் பொழிந்து கொண்டே இருக்கின்றார் என்பதுதான் இந்த ஆனந்தவாணியுடைய விளக்கம். இதுல ஏதேனும் கேள்வி இருக்கா?
நன்றி ஐயா.
இப்போ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, அளவில்லா அன்பு நம்ம மேல பொழியும் போது நாம இன் ரிட்டர்ன் என்ன பண்ணணும்னா, நாம
அன்பான அன்பை செலுத்தணும்.
ஆமா நம்மளுடைய இன்ப துன்பங்களுக்கான காரணங்களை எவ்வளவு சீக்கிரம் வந்து அதை வந்து அதை கழிக்கணுமோ கழிச்சிட்டு அவருடைய கருணையை உதவியை கொண்டு இன்னும் மேலும் சேர்த்துக்காம அவருடைய கருணையினால அதெல்லாம் தூய்மையாக்கி கழுவி சுத்தம் பண்ணிட்டு நம்ம அவரோட இணைய வேண்டும். ஏனென்றால் அவர் விரும்புவது எல்லா ஜீவன்களும் மீண்டும் தன்னிடத்துல வர வேண்டும் என்பதுதான் விருப்பம். நன்றி, வணக்கம்.